அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை வந்து யாரும் கீழே தள்ளி விட்டுறாதீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற புகைப்படத்தில் இருக்கிற ஒரு பெயர் வந்து நாகராஜ். இவருக்கு வந்து வயது வந்து நாற்பது. இவர் வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் பாப்பனப்பட்டு கிராமத்தை சார்ந்தவர். இவர் கடந்த ஐந்து ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரோடுக்கு அருகே உள்ள கொங்கராயன்பேட்டை என்னும் கிராமத்திற்கு கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளியாக சென்றிருந்தார். இவர் மறுநாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றிலிருந்து காணவில்லை. அதைத் தொடர்ந்து காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். கடந்த பதினோரு நாட்களாக குடும்பத்தினர்கள் தேடி வருகிறார்கள். இந்த காணொலியை பார்க்கும் நண்பர்கள் கீழே கொடுத்திருக்கும் நாகராஜ் என்பவரை பார்த்தால் உடனே கீழே கொடுத்திருக்கும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தகவல் சொல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ இந்த வீடியோவை அதிக அளவில் பகிருங்கள். அந்த குடும்பத்திற்கு செய்கின்ற ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.